இளமையில் இறை பராமரிப்பை தேடுகிறவர்களாய். இறைசுவில் பிரியமானவர்களே, ஞான தந்தை மீனவர்களின் பாதுகாவலர் என சொல்லப்படக்கூடிய சவேரியாருக்கு நவநாள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மூன்றாவது நாளிலே சவேரியாரின் கல்லூரி ஆன்மீகத்தை பற்றி சிந்திக்க அழைப்பு விடப்பட்டிருக்கிறோம். முதல் நாளிலே எதை பற்றி சிந்தித்தோம்? சவேரியாரின் குடும்ப ஆன்மீகம். இந்த குடும்ப ஆன்மீகம் அவருடைய பெற்றோரிடமிருந்து கிடைத்திருக்கும். இரண்டாவது நாளிலே எதை பற்றி சிந்தித்தோம்? அவருடைய இளமை பருவ ஆன்மீகம். ஒருவேளை அவர் கூட இருந்த பெரியவர்கள், அவருடைய உறவினர்கள் இந்த ஆன்மீகத்தை அவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த இளமை, இந்த கல்லூரி பருவ ஆன்மீகம்தான் அவரின் வாழ்விலே பெரிய மாற்றங்களையும் கிறிஸ்தவ அடித்தளத்தையும் கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழ வேண்டும் என்ற ஒரு உந்துதலையும் கொடுத்த ஆன்மீகமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அவருடைய இந்த ஆன்மீகம்தான் அவருடைய மீதியுள்ள நாட்களுக்கு எல்லாம் பெரிய வித்தாக அமைந்தது என்பதையும் இறையியலாளர்கள் நமக்கு கூறுவதாக பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே மூன்று தளங்களிலே இந்த தலைப்பை உங்களை சிந்திக்க அழைக்கிறேன். ஒன்று, புனித சவேரியாரின் வாழ்விலே அவருடைய கல்லூரியிலே பெற்ற ஆன்மீக அழைப்பு. இரண்டாவதாக திருவிவிலியத்திலே இளைஞர்கள் பெற்றிருக்கிற அழைப்பு. மூன்றாவதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலிலே நம்முடைய இளைஞர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிற அழைப்பு. பிரியமானவர்களே, உளவியலாளர்கள் பதினாறு முதல் இருபத்தி ஐந்து வயது உள்ள இந்த குறிப்பிட்ட நபர்களைத்தான் இளைஞர்கள் என அழைக்கிறார்கள். மிஞ்சி போனா ஒரு முப்பது வயதைத்தான் இந்த இளமை பருவம் என சொல்லுகிறார்கள். ஏன் தெரியுமா? மூளையில் உள்ள ப்ரீ ஃப்ரண்டல் என்ற இந்த பகுதியிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த பகுதி விரிவடைகிறது. அந்த தருணத்தில் தான் அவர்கள் முடிவெடுக்கிற தளங்களிலும் திட்டமிடுதல் தளங்களிலும் தங்களை வலுப்படுத்திக் கொள்கிறார்கள். எனவேதான் இது அவர்களுக்கு மிகவும் முக்கியமான தருணங்கள் என்பதை குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவதாக ஹார்மோனல் சேஞ்சஸ் என்று சொல்லப்படுகிற இந்த நிகழ்வும் இந்த பருவத்தில் தான் நடக்கிறது. இது தங்களை வாழ்வியல் சூழலில் இருந்து மாற்றிக்கொள்கிற இடமாக, தங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்கிற இடமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் புனித சவேரியார் தன்னுடைய கல்லூரி அனுபவங்களை பெறுகிறார். ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு அவர் தன்னுடைய பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே படிப்புகளை மேற்கொள்கிறார். அங்குதான் யாரை சந்திக்கிறார்? புனித இன்னாசியாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிறது. இவர் தன்னுடைய தோழராய் மட்டுமல்ல, மாறாக ஒரு சில தரவுகள் இவர் தன்னுடைய அறையின் தோழராக இருந்தார். இவருடைய உறவு இவரை ஆன்மீகத்தில் வளரச் செய்தது என்பதை நமக்கு கொடுப்பதாக பார்க்கிறோம்.
நம்ம படிக்க போனோம் அப்படின்னா எங்க கூட்டிட்டு போவாங்க? பல நேரங்கள்ல படத்துக்கு கூட்டிட்டு போவாங்க, அப்படிதானே? ஆனால் இங்கு இன்னாசியார் இவரை பாலைவன அனுபவத்திற்கு அழைத்து செல்கிறார். அதுதான் முப்பது நாட்கள் அவர் எடுத்த அந்த தியானம். இந்த முப்பது நாட்கள் தியானத்தை தான் இக்னேஷியஸ் ரெட்ரீட் என சொல்லுவார்கள். இதைத்தான் குரு மாணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குரு மடத்திலே துவக்கத்தில் இந்த குரு மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு மாத கால தியான அனுபவம். அன்புக்குரியவர்களே, படிக்க சென்றவர் பாலைவன அனுபவத்தோடு ஆண்டவரை பெற்றுக் கொள்கிறார், அறிந்து கொள்கிறார். அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டம் தான் அவரை வலுப்படுத்துகிறது, ஆண்டவருக்குள்ளாக வளர்வதற்கு அவரை அழைப்பு விடுக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலத்தில் பெற்ற அந்த அனுபவம் பெரிய சபை என்று சொல்லுகிற இயேசு சபை இந்த நாளிலே வளர்ந்து நிற்கிறது என்றால் அந்த இன்னாசியாரும் புனித சவேரியாரும் அந்த நாட்களில் பெற்றுக்கொண்ட இந்த அனுபவங்கள் தான். இது என்ன இந்த இளமை பருவம்? நாங்கள் எதையும் துடிப்போடு செய்வோம், எதையும் சாதித்து விடுவோம், எதையும் ஒரு கை பார்த்து விடுவோம் என்ற ஒரு துடிப்பு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இந்த இளமை பருவம். ஆனால் அந்த இளமை பருவத்தை நான் எப்படி கையாளுகிறேன்? கடவுள் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாட்களை கடவுளோடு செலவிடுகிறேனா அல்லது இந்த உலகத்தோடு செலவிடுகிறேனா என்று சிந்தித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, இந்த திருவுளியத்திலே இந்த இளைஞர்களுடைய நிலை அல்லது இளைஞர்களுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வளங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஏறக்குறைய யோசேப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. இவர் பதினேழு வயதில் தன்னுடைய கனவுகள் வழியாய் அரசருக்கே யோசனைகள் சொல்கிறார் என பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து சாமுவேலை பார்க்கிறோம். தன்னுடைய சிறிய வயதில், குறிப்பிட்ட அளவு பதினேழு வயது என்றுதான் சொல்கிறார்கள். இந்த பதினேழு வயதில் தான் இவர் ஆண்டவருடைய குரலை கேட்கிறார். அடுத்ததாக தாவீது தன்னுடைய சிறிய வயதில் உயர்ந்த கோலியாத்தை எதிர்த்து நிற்கிறான், வெற்றி பெறுகிறான். தானியேலும் அப்படிதான் தன்னுடைய பதினேழு வயதில் தான் தன்னுடைய கனவுகளுக்கு விளக்கங்கள் கொடுப்பவதாக மாறுகிறார். ஏன் நம்முடைய இயேசு ஆண்டவரை எடுத்துக்கொள்வோம். அவர் அந்த முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இந்த மூன்று ஆண்டுகள் தான் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களை அதிகமாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படிதானே? அவர் செய்த அந்த பணிகள் அந்த நாட்களில் மட்டும்தான் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவமும் சரி அல்லது சங்க இலக்கியங்கள், தமிழ் சங்க இலக்கியங்களா இருந்தாலும் சரி, நமக்கு கற்றுக் கொடுப்பவை என்ன தெரியுமா? Youthfulness is a preparation to joyful life. அப்படி என்றால் இந்த இளமை பருவம் தான் என்னுடைய மகிழ்வான வாழ்விற்கு ஒரு தயாரிப்பு என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு எடுத்து வாசியுங்கள். ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீ இளைஞனா இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு. அன்புக்குரியவர்களே, ஐந்தில் வளையாதது. ஆமா, இன்னைக்கு நான் தலை குனிந்து படித்தால்தான் நாளை தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என பெற்றோர்கள் பெரியவர்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். இந்த விதைப்பவரை பார்த்திருப்போம், அப்படிதானே? விதைப்பவர் விதையை விதைக்கிறார், அவர் தூங்கலாம். இந்த விதைச்ச விதை தூங்கலாமா? தூங்கக்கூடாது. அந்த மூன்று நாட்கள் இந்த விதை படுகிற பாடு, இந்த விதை தன்னிலை கொள்ளுகிற இந்த வழி, விதை தன்னிலை ஏற்கிற இந்த சோதனையை எல்லாத்தையும் உடைத்து மூன்று நாட்கள் வெளிவரும் பொழுதுதான் அது விருட்சமாக மாறுகிறது என்பதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய இளைஞர்கள் இன்று பல நாட்களிலே தூக்கத்தில் தான் கழிப்பதை பார்க்கிறோம். சோம்பேறித்தனம், எழுந்து ஒரு வேலையை செய்வதற்கு வலிக்குது. அன்புக்குரியவர்களே, இந்த இளமை பருவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை நான் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறேன் அல்லது குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறேனா என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த இளமை பருவம் தான் எனக்கு உச்சக்கட்ட மகிழ்ச்சியை தருக்கக்கூடிய பருவம். என்னுடைய ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் எனக்கு திருப்பி வேணும் அப்படின்னு எல்லாருக்கும் கிடைக்கும் தானே, எல்லாரும் நினைச்சிருப்போம். நானும் அப்படிதான் நினைச்சேன். அன்புக்குரியவர்களே, அந்த நேரத்தில் எனக்கு கிடைக்கிற அந்த மகிழ்ச்சி தான் என் வாழ்வினுடைய உச்சக்கட்ட மகிழ்ச்சி. அந்த மகிழ்வு தான் என் வாழ்வில் நான் எதையோ அடைந்து விட்டேன் என்று எண்ணுகிற எண்ணம் வருகிறது பார்த்தீங்களா? அது ரைட்டு தான். அந்த மகிழ்வு உண்மையிலேயே பெரிய மகிழ்வு தான். ஆனால் திருவிவிலியம் அழகாக சொல்லுகிறது. சபை உரையாளர் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனங்கள்.
இளைஞோரே, இளமை பருவம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு இளமையின் நாட்களில் உள்ள களிப்புடன் இருங்கள்.
இளைஞோரே, இளமை பருவம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கே இளமையின் நாட்களில் உள்ள களிப்புடன் இருங்கள்.
மனம் விரும்புவதை செய்யுங்கள்.
மனம் விரும்புவதை செய்யுங்கள். என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. அப்புறம்
கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள்.
கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள்.
ஆனால் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும்
ஆனால் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும்
உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள்.
உரிய தீர்ப்பை யார் வழங்குவார்? கடவுள் வழங்குவார் என மறவாதீர்கள். அடுத்த வசனத்தை அப்படியே வாசிங்க.
மனக்கவலையை ஒழியுங்கள்.
மனக்கவலையை ஒழியுங்கள்,
உடலுக்கு ஊறு வராதபடி காத்துக் கொள்ளுங்கள்.
உடலுக்கு ஊறு வராதபடி காத்துக் கொள்ளுங்கள்.
குழந்தை பருவமும் இளமையும் மறையக்கூடியவையே.
குழந்தை பருவமும் இளமையும் மறையக்கூடியவை. அன்புக்குரியவர்களே, நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த இளமை அப்படி இருக்காது, அப்படிதானே? செத்து போனதுக்கு அப்புறம் இது இளைஞரா இருந்தாலும் சரி அல்லது வயதானவர்களா இருந்தாலும் சரி, இந்த புழு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புழு எப்படி நம்மளை சாப்பிடும் பார்த்துருக்கீங்களா? அவன் கருப்பா இருக்கான், அவன் வெள்ளையா இருக்கான், கொஞ்சம் லேட்டா சாப்பிடுவோம். இவ கொஞ்சம் இளமையா இருக்கா, கொஞ்சம் லேட்டா சாப்பிடுவோம். அப்படியா? கிடையாது அன்புக்குரியவர்களே. அது யாரா இருந்தாலும் புழு ஒரே நேரத்துல சாப்பிட்டுரும். நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாட்கள் உண்மையிலேயே கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை நான் எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், அது எனக்கும் என்னை சுற்றி இருப்பவருக்கும் பயனுள்ளதா இருக்கிறதா அல்லது பாதகம் விளைவிப்பதா இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் நம்முடைய திருத்தந்தை கிறிஸ்துத் விவித் என்ற ஒரு சுற்றுமடலை கொடுக்கிறார். இதில் இளைஞர்களை பற்றி இவ்வாறாக அவர் குறிப்பிடுகிறார். நாளைய எதிர்காலம் யாரு? யாரு? சும்மா சத்தமா சொல்லுங்க. ஆனால் திருத்தந்தை என்ன சொல்லுகிறார் தெரியுமா? You are now என்று சொல்லுகிறார். நீங்கள் எதிர்காலம் அல்ல, நீங்கள் நிகழ்காலம், நீங்கள் இப்பொழுது என்பதை குறிப்பிடுகிறார் பிரியமானவர்களே. பல நேரங்களில் நாம் பார்த்திருப்போம், பின்னாடி பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வரதை நாம் பார்த்துக்கலாம் என்று நினைத்திருப்போம். இந்த வெளிநாடு போறதுக்கெல்லாம் எத்தனை வயசு கடைசி அந்த வருடம் சொல்லுங்க பார்ப்போம். இருபத்தி ஏழு வயது தான். அதற்கு மேல நீங்க போய் ஒரு கம்பெனியில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களை வெளிநாட்டுல எடுக்க மாட்டாங்க. ஏன்? அந்த உணர்வோடு உணர்ச்சி பூர்வமாய் நீங்கள் இருக்கிற இந்த இளமை பருவத்தோடு நீங்கள் பணி செய்தால் மட்டுமே அந்த கம்பெனிக்கு நல்ல லாபத்தை தேடித்தர முடியும். நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த வயதில் வெளிநாட்டுல போய் நல்லா பணி செஞ்சுட்டு வயதான பிறகு நம்ம நாட்டுக்கு திரும்பி வந்துருவாங்க. அப்படிதானே? முதியவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடாய் நம்முடைய நாடு மாறி வருவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை இரண்டாவதாக இதை குறிப்பிடுகிறார். இந்த ஊராதின் மைந்தனுடைய கதையை இங்கு குறிப்பிடுகிறார். எப்படி தெரியுமா? இந்த ஊரா ஊதாரி மைந்தன் ஊர் ஊராய் சுற்றுகிறான், சுற்றி திரிகிறான், கடைசியில் இருந்த சொத்துக்களை எல்லாம் இழக்கிறான். தான் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறான். ஆனால் கடைசியில் யாரிடம் திரும்பி வருகிறான்? தந்தையிடம் திரும்பி வருகிறான். பிரியமானவர்களே, இன்று நம்முடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டியது இதைத்தான் பிரியமானவர்களே. நாம் எவ்வளவு செய்தாலும் கடைசியில் கடவுள்தான் எனக்கு சரணாகதி என நாம் திரும்பி வரக்கூடிய நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே அதை மறந்து விடுகிறோம் பிரியமானவர்களே. அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க எல்லாரும் பார்ப்போம். ஆமா, இளைஞர்கள் பொதுவா நிமிர்ந்து உட்காருங்க. நான் சொன்னதை கேட்டு ரெண்டு நிமிஷம் நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கீங்களா? இங்க ஒரு அதிசயம் நடந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு இஞ்சி உயர்ந்திருக்கீங்க. ஆமா, அப்படி என்றால் என்னுடைய பெற்றோர்களுடைய பேச்சையும் என்னை வளர்த்தெடுப்பவர்களுடைய பேச்சையும் நான் மதிக்கும் பொழுது என்ன பண்ணுவேன்னா உயர்ந்திடுவேன். அன்புக்குரியவர்களே, இந்த மைப்பேனா பார்த்திருக்கீங்களா? இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் இந்த மைப்பேனா மட்டும்தான் ஒரே ஒரு வித்தியாசம் தான். இளமையில் இருக்கும் பொழுது அந்த பேனால மை இருக்கும், ஆனா என்ன எழுதுறதுன்னு தெரியாது. முதியவர்களான பொழுது பேனா இருக்கும், அங்க என்ன காலியாயிரும், மை இருக்காது. என்ன பண்ண முடியும்? அன்புக்குரியவர்களே, நாம் செய்வது இதைத்தான். நமக்கு வலிமை இருக்கும் பொழுது, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் தூங்கி போன்ல நோண்டி அந்த போனோடு என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் கொடுத்து அந்த ஃப்ரீ ஃபயர் என்னென்ன விளையாட்டுலாம் விளையாடுவாங்கன்னு தெரியாது. அன்புக்குரியவர்களே, திருச்சியில் நான் களப்பணி செய்து கொண்டிருந்த பொழுது அங்கு ஒரு மாணவரிடத்திலே பேசிக் கொண்டது போல் சொல்றான். அவன் படிக்கிறது என்ன தெரியுமா? Twelfth standard. அவனுக்கு எவ்வளவு கடன் தெரியுமா? ஆறரை லட்சம். பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு எத்தனை லட்சம் கடனா? ஆறரை லட்சம். எப்பறம் அவனுக்கு இவ்வளோ கடன் ஆச்சுன்னு கேட்டப்ப சொல்றான், நான் ஃப்ரீ ஃபயர் விளையாடுவேன் பிரதர், ரம்மி விளையாடுவேன் பிரதர், அதான் அப்படின்ட்டு. அன்புக்குரியவர்களே, இங்க இளைஞர்களை மட்டும் நாம் குற்றம் சாட்ட முடியாது அவர்களுடைய வளர்ச்சியில். ஏன் தெரியுமா? பெற்றோர்கள் இன்னைக்கு எதை நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறேனோ, எதை நான் முன்மாதிரியா என் பிள்ளைகளுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறேனோ, எதை என் குடும்பத்தில் நான் அன்றாடம் செய்து கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் என்னுடைய பிள்ளையும் செய்வான். பிரியமானவர்களே, இன்னைக்கு பிள்ளைங்க பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்லை, என்னது கேட்ட வார்த்தை. நான் இன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா என் பையனும் இன்னைக்கு காலேஜ் போய் என்ன பண்ணுவான்? புரணி தான் பேசுவான். இன்னைக்கு நான் வீட்டுல உட்கார்ந்து நாலு பேரை வந்து பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா என் என்னுடைய பிள்ளையும் அதைத்தான் செய்யும். பிரியமானவர்களே, என் பிள்ளையினுடைய ஆசீர்வாதம் என்னில் இருக்கிறது என்பதை பல நேரங்களில் நாம் மறந்து விடுகிறோம். பிரியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போம். ஈசாக்கினுடைய ஆசீர்வாதம் அவருடைய தந்தை ஆபிரகாமின் கையில் இருந்ததாக பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த பழைய ஏற்பாட்டிலே பார்த்தோமே என்றால் ஆசீர்வாதங்கள் யார் வழியாய் கடத்தப்பட்டதாம்? அவருடைய மூதாதையர்கள் வழியாய் கடத்தப்பட்டதாம். அப்படி என்றால் என்னுடைய வாழ்வு என்னுடைய பிள்ளையின் ஆசீர்வாதம் என்பதை நாம் எப்பொழுதும் கருத்தில் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களை, கண்களை மூடுவோமா? புனித சவேரியார் தான் வாழ்ந்த காலத்திலே அவர் பெற்றிருந்த அந்த வாய்ப்புகள் வளங்களை எல்லாம் ஆண்டவரோடு செலவிட்டார். அவருடைய வாழ்வின் உந்துதலும் அடித்தளமும் அச்சாணியமாய் இருந்தது அவருடைய இளமை பருவம்தான். ஒருவேளை நானும் அல்லது ஒரு இளைஞனாய் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என் வாழ்வில்? கடவுள் கொடுத்திருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேனா அல்லது மூடி மறைத்து அதை புதைத்து கொண்டிருக்கிறேனா? என்னில் இருக்கிற அந்த உற்சாகம், துடிப்பு, ஆர்வம் எல்லாம் இருக்கிற அளவுதான் நான் வாழ்வில் முன்னேற முடியும் என்பதை மறந்து தெரிந்து கொண்டிருக்கிறேனா? ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அவருடைய இறை பராமரிப்பு நம்மில் இருக்கும் பொழுது நாம் இருக்கிற இடத்திலிருந்து இன்னும் உயர பறக்க முடியும். எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்களுடைய பிள்ளைகளின் வாழ்வை குறித்து சிந்திக்க தியானிக்க எங்களை இந்த நாளில் அழைத்திருக்கிறீரே. எங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். அவர்களுடைய எதிர்காலத்தை அர்ப்பணிக்கிறோம். நீர் அவர்களோடு தங்கி இருப்பீராக. என்ன பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி தருவீராக. புனித சவேரியாரின் வாழ்வைப் போல எங்களுடைய பிள்ளைகளின் வாழ்வும் புனிதத்தின் பாதையை நோக்கி நடக்க எங்களை ஆசீர்வதியும். ஆமென்.